பாதாள சாக்கடையில் ஏற்படும் அடைப்புகளை அகற்ற ஆழ்துளை வரை செல்லும் ரோபோ இயந்திரம் nagapattinam நகராட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது. மனித கழிவுகளை மனிதர்களே அகற்றும் முறைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் nagapattinam நகராட்சியில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் பாதாள சாக்கடையில் அடைப்புகள் ஏற்பட்டு கழிவுநீர் சாலைகளில் வழிந்தோடும் நிலை நீடித்து வருகிறது. சாலைகளில் பாதாள சாக்கடை வழிந்து ஓடுவதை தடுக்க கோரி nagapattinam நகர பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் பாதாள சாக்கடையில் ஏற்படும் அடைப்புகளை ஆழ்துறை வரை சென்று அதில் உள்ள கழிவுகளை அள்ளுவதற்காக ரோபோ இயந்திரம் nagapattinam நகராட்சி சார்பில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ரோபோ எந்திரத்தின் சோதனை நாகை மாவட்டம் நாகூர் dharga முன்பு பொதுமக்கள் மத்தியில் செய்யப்பட்டது. புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழா வரும் 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. இதனால் நாகூர் பகுதியில் முதலில் பாதாள சாக்கடைகளை தூய்மை செய்ய இத்திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதற்காக முதல் கட்டமாக நாகூர் dharga வாசலில் ரோபோ இயந்திரம் உதவியுடன் பாதாள சாக்கடை கழிவுகளை அகற்றும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. முதற்கட்டமாக நாகூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பாதாள சாக்கடை அடைப்பு பணிகளை ரோபோ இயந்திரம் உதவியுடன் மேற்கொள்ளப்பட்டு அதனைத் தொடர்ந்து nagapattinam நகர பகுதிகளில் உள்ள அனைத்து வார்டுகளிலும் பாதாள சாக்கடை அடைப்புகள் சரி செய்ய உள்ளன. இந்நிகழ்வில் நகரமன்ற தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் லீனா சைமன், நகரமன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
அண்ணா மறக்காதீங்க அண்ணா. அண்ணா இப்படி வந்துருண்ணா.
விஜய் கொஞ்சம் பின்னாடி வந்துரு விஜய், எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம். என்ன பண்ணுச்சு?